தமிழ் சினிமாவில் தற்போது முன்னணி ஹீரோவாக இருப்பவர் சிவகார்த்திகேயன். அமரன் படத்தோடைய வெற்றிக்கு அப்புறமா இவர் நடிக்கிற படங்கள் மீது மிகப்பெரிய எதிர்பார்ப்பு இருக்குன்னே சொல்லலாம். ஏஆர் முருகதாஸோட இயக்கத்தில் எஸ்கேயோட இருபத்தி மூணாவது படம் உருவாக்கிட்டு வந்துருக்கிற நிலையில் இப்போ தன்னுடைய இருபத்தி அஞ்சாவது படத்துக்கான அறிவிப்பை வந்து சிவகார்த்திகேயன் வெளியிட்டிருக்காரு. இயக்குனர் சுதா கொங்கராஜா இயக்கத்தில் உருவாகிற அந்த படத்தை வந்து ஆகாஷ் பாஸ்கரன் வந்து தயாரிக்கிறாரு. மேலும் இந்த படத்தில் வந்து வில்லனாக ஏற்கனவே ஜெயம் ரவி வந்து நடிக்கிறாருன்னு அதிகாரப்பூர்வ அறிவிப்பு வெளியிட்டாங்க. இந்த நிலையில் அதர்வாவும் ஒரு முக்கிய கதா கதாபாத்திரத்தில் இந்த படத்தில் வந்து கமிட் ஆகியிருக்கிறாங்க. இந்த படத்தில் வந்து பூஜை போடப்பட்டு அதற்கான புகைப்படங்களை இணையத்தில் வந்து வெளியாகி வந்து வைரலாகி இருந்துச்சு. இந்த நிலையில் வந்து சிவகார்த்திகேயனோட இருபத்தஞ்சாவது படத்தோட பட்ஜெட்டை குறித்து வந்து ஒரு தகவல் வெளியாகிருக்குது. அதுபடி பார்த்தோம்னா இந்த படத்தோட மொத்த பட்ஜெட் வந்து இரநூத்தம்பது கோடின்னு வந்து சொல்லப்படுது. சிவகார்த்திகேயனோட திரை வாழ்க்கையிலேயே அதிக செலவில் எடுக்கப்படுற திரைப்படமாக வந்து இதுவே வந்து கருதப்படுது. அமரன் படம் கிட்டத்தட்ட முந்நூற்றி நாற்பது கோடிக்கு மேலே வசூல் செஞ்ச நிலையில் சிவகார்த்திகேயனோட இருபத்தி அஞ்சாவது படம் வந்து இவ்வளோ பெரிய பட்ஜெட் எடுக்கிறனால கண்டிப்பாக இந்த படம் ஐநூறு கோடிக்கு மேலே வசூல் செய்யுமா அப்படிங்கிறத பொறுத்திருந்தே பார்ப்போம். அதே போல் அமரன் படத்துடைய லாபத்தை பற்றி வந்து ஒரு அதிகாரப்பூர்வமான அறிவிப்பு வெளிவந்திருக்குது. அதுபடி பார்த்தோம்னா அமரன் படத்தோட பட்ஜெட் வந்து நூற்றி பத்து கோடி. ரிலீஸுக்கு முன்னாடியே அமரன் படம் வந்து நூற்றி பதினேழு கோடிக்கு வரைக்கும் பிஸ்னஸ் செஞ்சுருக்குது. ரிலீஸுக்கு முன்னாடியே ஒரு ஏழு கோடி ரூபா வரைக்கும் லாபம் பார்த்துட்டனால உலக அளவில் வந்து ஒரு முந்நூற்றி அறுபத்தோரு கோடி வரைக்கும் இந்த படம் வசூல் செஞ்சுருக்குது. ரிலீஸுக்கு முன்பே வந்து நூற்றி பதினேழு கோடி வரைக்கும் பிஸ்னஸ் செஞ்சுருக்கனால ரிலீஸுக்கு அப்புறமா திரையரங்கம் மூலமாக ராஜ்கமல் நிறுவனத்துக்கு நூற்றி அஞ்சு கோடி ரூபா வரைக்கும் வருவாய் வந்திருக்குது. மொத்தம் ரூபாய் இரநூத்தி இருபத்தி ரெண்டு கோடி ஆகும். இதில் படத்தோட பட்ஜெட் வந்து பார்த்திங்கன்னா நூற்றி பத்து கோடி. இதை கழிச்சிட்டோம்னா நூற்றி பன்னெண்டு கோடி வரைக்கும் ராஜ்கமல் நிறுவனத்துக்கு வந்து லாபம் கிடச்சிருக்குது. இந்த தகவலை வந்து பிரபல பத்திரிகையாளர் பிஸ்மி வந்து பகிர்ந்திருக்கிறாங்கிறது ஒரு குறிப்பிடத்தக்கது. சிவகார்த்திகேயனோட இந்த வளர்ச்சி குறித்து உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுவோம். மேலும் இதே போன்ற சினிமா தகவல் Sahana Surya சேனலை சப்ஸ்கிரைப்.